பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் ஒன்றாம் வசனமும் ரெண்டாம் வசனத்தையும் நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் அது ஏற்றதுமாய் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது தேவனை துதியுங்க, கர்த்தரை துதியுங்க, நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுவது நல்லது. தேவனை துதிப்பது, தேவனை மகிமைப்படுத்துவது அது நமக்கு நல்லதாக இருக்கிறது, நமக்கு நன்மைகளை தரக்கூடிய காரியமாக இருக்கிறது, நல்ல காரியங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய காரியமாக இருக்கிறது. தேவனை துதிக்கிறதுனால, தேவனை கீர்த்தனம் பண்ணுவதனால அது நமக்கு நல்லது. அது நமக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறது, நல்லதை பெற்றுக்கொள்கிறோம், நன்மையான காரியங்களை நம்ம பெற்றுக்கொள்கிறோம் கீர்த்தனம் பண்ணுவதனால, தேவனை துதிக்கிறதுனால. தொடர்ந்து நம்ம அதே வசனத்தில் பார்க்கும் பொழுது அது இன்பமும் அது நமக்கு ஏற்றதுமாக இருக்கிறது. இப்போ கர்த்தரை துதிக்கிறதுனால, கீர்த்தனம் பண்ணுவதனால அது நமக்கு நல்லது மாத்திரமல்ல, நமக்கு இன்பத்தை தருகிறது, சந்தோஷத்தை தருகிறது, அது நமக்கு சமாதானத்தை தருகிறது. அதுவே ஏற்றதாக இருக்குது, அதுவே சரியான காரியம். தேவனை துதிப்பது, தேவனை கீர்த்தனம் பண்ணுவது ஒரு மனிதனுக்கு, ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு அது சரியானது என்று சொல்லப்படுகிறது. காரணம் என்ன? அது நமக்கு நல்லதாக இருக்கிறது, அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. எப்படி? தேவனை துதிக்கிறதுனால, தேவனை கீர்த்தனம் பண்ணுவதனால. தொடர்ந்து ரெண்டாம் வசனத்தில் நான் வாசிக்கும் பொழுது, அப்போது நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள் என்று சொல்லி நான் பார்க்கும் பொழுது, சந்தோஷம், சமாதானம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது ரெண்டாம் வசனத்தில், அதாவது கர்த்தர் அவர் எருசலேமை கட்டுகிறார். அவர் கட்டுகிற ஒரு தேவன் துரத்துண்ட இஸ்ரவேலரை கூட்டி சேர்க்கிறார். துரத்தப்பட்டவர்களை, சிதறடிக்கப்பட்ட ஜனத்தை அவர் கூட்டி சேர்க்கிறவர், அவர் ஐக்கியப்படுத்துகிறவர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போ தேவன் கட்டுகிறவராக இருக்கிறார். தேவன் சிதறி இருக்கிற, சிதறப்பட்ட, சிதறி இருக்கிற குடும்பத்தை, பிரிந்திருக்கிற குடும்பத்தை, சொந்த பந்தங்களை, இரத்த சம்பந்தமான உறவுகளை, ஜனங்களை அவர் கூட்டி சேர்க்கிறார், அவர் ஐக்கியப்படுத்துகிறார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்போ உண்மையாகவே அந்த நாட்களில் அவரை துதிப்பது, அவரை கீர்த்தனம் பண்ணுவது நமக்கு நல்லது. அது நமக்கு சந்தோஷத்தை தரக்கூடியது, இன்பத்தை தரக்கூடியது, அதுவே சரியான ஒரு காரியம். காரணம் என்ன? அவர் கட்டுகிறவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய குடு குடும்பத்தை, நம்முடைய ஊழியத்தை அவர் கட்டுகிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் கூட்டி சேர்க்கிறார். துரத்துண்ட சிதறப்பட்ட குடும்பங்கள், சிதறடிக்கப்பட்ட குடும்பங்கள், பிரிந்திருக்கிற குடும்பத்தை இந்த நாட்களில அவர் கூட்டி சேர்க்கிற, ஐக்கியப்படுத்துகிற ஒரு நல்ல தேவன். அப்போ உண்மையாகவே இந்த நாட்களில கர்த்தரை துதிப்பதும் அவரை கீர்த்தனம் பண்ணுவதும் அது நமக்கு நல்லதா இருக்கிறது, அது நமக்கு ஏற்றதா இருக்கிறது. உண்மையாகவே இந்த நாட்களில ஆண்டவரை துதிப்பதனால, அவரை கீர்த்தனம் பண்ணுவதனால உங்க வாழ்க்கையில தேவன் நன்மையான காரியங்களை அவர் செய்வார். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை, சமாதானத்தை நிச்சயமாகவே தருவார். அவங்க வாழ்க்கை தேவன் கட்டுவார், குடும்பத்தை கட்டுவார், உங்கள் பொருளாதாரத்தை தேவன் கட்டுவார். அது மாத்திரமல்ல, பிரிந்திருக்கிற குடும்பங்களை, பிரிந்திருக்கிற சொந்த பந்தங்களை அவர் கூட்டி சேர்க்கிறவர், ஐக்கியப்படுத்துகிற ஒரு நல்ல தேவன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு அருமையான நம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை என் தேவன் ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.